டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எபிசோட் ஐந்து. தாத்தாவின் அறையிலிருந்த அனன்யாவை அவசரமாக இழுத்துக்கொண்டு வெளியேறினான் ரோஹன். அனன்யாவிற்கு ரோஹனின் குறும்புகளை பார்த்து சிரிப்புதான் வந்தது. ருத்ரனால் ஏற்பட்ட மனக்காயத்திற்கு ரோஹனின் குறும்புகள் சற்று இதமாக உணர வைத்தது. தன் கனமான சேலையை சுமந்து கொண்டு தன் அறைக்குள் வந்தாள் அனன்யா. நேற்றைய குழப்பத்தில் அவளால் அறையை கவனமாக பார்க்க முடியவில்லை. அதனால் இப்போது அனன்யாவின் கண்கள் அறை முழுவதும் அளந்தன. அறை முழுவதும் விலை உயர்ந்த தனித்துவமான பொருட்கள் நிறைந்திருந்தன. அறையைச் சுற்றிய அனன்யாவின் கண்கள் படுக்கையில் கிடந்த ருத்ரனின் சட்டையின் மீது விழுந்தது. இன்று காலையில் ருத்ரனுடன் ஏற்பட்ட நெருக்கத்தால் அதில் பட்டன்கள் உடைந்திருந்தன. அவளை அறியாமல் அந்த சட்டையை நோக்கிச் சென்று அதை தன் கைகளில் எடுத்தாள். அன்புடன் அதை தொட்டு அந்த சட்டையிலிருந்து வரும் ஸ்பரிசத்தை உணர ஆரம்பித்தாள். அந்த வாசனையும் உணர்வும் அவளுக்கு ஜென்ம ஜென்மமாக பரிச்சயமானதாக தோன்றியது. அப்போது அறையின் கதவு திறந்து ரோஹனுடன் உள்ளே நுழைந்தான் தனுஷ். ஹலோ அண்ணி என்று சிரித்தபடி குரல் கொடுத்து கொண்டே உள்ளே வந்தான் ரோஹன். திடீரென கேட்ட ரோஹனின் குரலில் திடுக்கிட்ட அனன்யா அவள் கையில் இருந்த சட்டையை கீழே போட்டுவிட்டாள். பின் ஐயோ என தனக்குள் பதறியவள் அதை ரோஹன் பார்த்து விடுவானோ என எண்ணி அவசர அவசரமாக எடுத்து ஓரமாக வைத்தாள். ஆனால் அவளின் செய்கையை பார்த்துவிட்ட ரோஹன் குறும்பு புன்னகையுடன் அந்த சட்டையை வேகமாக எடுத்து, தனுஷ், இது அண்ணனோட சட்டை தானே? யாரோ அவரை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுதே என்று சொல்லிச் சிரித்தான். தனுஷும் ரோஹனின் பேச்சை கேட்டு சிரிக்க அனன்யா லேசாக சங்கடமாக உணர்ந்தாள். அதெல்லாம் ஒன்னும் இல்ல, சட்டை கீழே விழுந்து கிடந்துச்சு, நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன் என்று தயக்கத்துடன் சொன்னாள் அனன்யா. ஓ அப்படியா, அவங்க எடுத்துட்டு இருந்தாங்களாமாண்டா என்று இழுத்தபடி தனுஷிடம் சொன்னான் ரோஹன். அவனின் பேச்சால் அனன்யாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அவள் எதுவும் பேச முடியாமல் திணறினாள். அனன்யாவின் முகத்தை பார்த்து ரோஹனும் தனுஷும் மெல்ல சிரித்தனர். தனுஷ் முன்வந்து ரோஹனின் தலையில் லேசாக அடித்துவிட்டு, ரிலாக்ஸ் அண்ணி, ரோஹன் சும்மா கேலி செஞ்சிட்டு இருக்கான், அவன் சொல்றத பெருசா எடுத்துக்காதீங்க என்றான். உடனே தனுஷை பார்த்த ரோஹன், அப்படின்னா நான் எதைத்தான் சீரியஸா எடுத்துக்கிறது என்று கேட்டவன் பின் அனன்யாவை நோக்கி திரும்பி, அண்ணி நாம போலாமா என்றான். அனன்யா கேள்வி கண்களுடன் எங்க என்றாள். ருத்ராண்ணாவோட ஊரை பாக்க என்று ரோஹன் கூற ரோஹனின் கேலியை புரிந்து கொண்டவளால் அது என்ன என புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படின்னா புரியல என அனன்யா கேட்க ரோஹன் சிரித்துக்கொண்டே அனன்யாவின் கைகளை பிடித்துக் கொண்டான். அத போற வழியில சொல்றேன், முதல்ல நாம இங்க இருந்து சீக்கிரம் கிளம்புவோம், இல்லனா தாத்தா நாம லேட் பண்றத பார்த்து திரும்பவும் எனக்கு ஏதாவது வேலை கொடுத்துருவாங்க, சீக்கிரம் வாங்க என்று அவளை இழுத்துக்கொண்டு தனுஷுடன் அந்த வீட்டிலிருந்து வெளியேறினான்.
இப்ப எங்க போறேன்னு கூட தெரியலையே. ஆனாலும் இங்க வந்ததுல இருந்து நான் சிரிக்கிறதுக்கு ஒரே காரணம்னா அது ரோஹன் தான். அவன் என் கூட இருக்கிறதாலதான் நான் அந்நிய மனுஷங்களுக்கு மத்தியில இருக்கிற மாதிரி உணரல. உண்மையிலேயே நான் ரொம்ப கம்ஃபர்டபுளா உணர்றேன். எனக்கு ஒரு நல்ல பிரதர் ஃபீலிங்க தருது. அவன் மட்டும் இல்லைன்னா நான் என்ன ஆகி இருப்பேனோ என்று நினைத்தவள் ரோஹன் மற்றும் தனுஷுடன் நம்பிக்கையுடன் காரில் புறப்பட்டாள். பாதை முழுவதும் ரோஹன் தனது குறும்புத்தனமான பேச்சால் அனன்யாவை சிரிக்க வைத்துக் கொண்டிருந்தான். அனன்யாவுக்கு நேரம் சென்றதும் தெரியவில்லை. போகுமிடம் வந்ததும் அவள் அறியவில்லை. சுமார் ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு அவர்களின் கார் ஒரு பட்டிக் ஷோரூமின் முன் நின்றது. ரோஹன் அனன்யாவை அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றான். அனன்யா விரிந்த கண்களுடன் சுற்றி பார்த்தாள். அவள் ஒரு நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தைச் சேர்ந்த பெண். அப்பா நேர்மையான அரசு அதிகாரி. அவள் இது போன்ற இடத்திற்கு வருவதெல்லாம் அவள் கனவில் மட்டுமே நடக்கும். ஆனால் இப்போது அவள் மிஸ்ஸஸ் அனன்யா ருத்ரன். இந்த நாட்டில் மட்டுமல்ல, முழு ஆசியாவிலும் பணக்காரனும் சக்தி வாய்ந்த நபருமான ருத்ரனின் மனைவி. அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, பாதாள உலகமாக இருந்தாலும் சரி, அனைவரும் அவன் முன்னே தலை வணங்குவர். உண்மை என்னவென்றால் ருத்ரன் இந்த நிலையை அடைய மிகவும் கடினமாக உழைத்திருந்தான். அதில் அவன் தன்னையே கூட மறந்துவிட்டான். இப்போது அவனிடம் பணம், அதிகாரம், பெயர், புகழ் என எல்லாம் இருந்தது. ஆனால் அவனிடம் இல்லாதது என்றால் அவனது அமைதியும் மகிழ்ச்சியும் தான். ரோஹன் அனன்யாவை விஐபி பகுதிக்கு அழைத்துச் சென்றான். அங்கு ஊழியர்கள் இரண்டு வரிசைகளில் நின்று அவர்களை வரவேற்றனர். ரோஹன் தன் அண்ணிக்கு எந்த அசௌகரியமும் ஏற்பட்டுவிடக் கூடாதென அனன்யாவுக்காக முழு கடையையும் புக் செய்திருந்தான். ரோஹன் ஸ்டோர் மேனேஜரிடம் சில அறிவுரைகளை கொடுத்து அனன்யாவை அவருடன் அனுப்பி வைத்தான். சற்று நேரத்தில் சேல்ஸ் கேர்ள் காட்டும் ஆடைகளால் தன் பொறுமையை இழக்க ஆரம்பித்திருந்தாள் அனன்யா. அனைத்து ஆடைகளும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக அழகாக இருந்தது. ஆனால் அவற்றை பார்க்க அனன்யாவிற்குத்தான் மிகவும் சங்கடமாக இருந்தது. என்ன ட்ரெஸ் இது? சினிமாவில ஹீரோயின்ஸ் டான்ஸ் ஆடும்போது போடுற மாதிரி. அட, கழுத்துல எதுக்கு இவ்ளோ இறக்கம்? சிலதுல முதுகையே காணோம், சிலதுல டாப்ஸ் தான் இருக்கு, பேண்ட காணோம். ஸ்விம்மிங் சூட்லாம் எதுக்கு என்கிட்ட காமிக்கிறாங்க? இவங்கள சொல்லக்கூடாது, என்னை இங்க கூட்டிட்டு வந்து மாட்டிவிட்ட அந்த ரெண்டு மட சாம்பிராணிகளை தான் சொல்லணும் என்று தனக்குள் புலம்பியவள் ஸ்டோர் மேனேஜர் காட்டிய எல்லா டிரெஸ்களையும் புறக்கணித்துவிட்டு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக வெளியே வந்தாள். வெளியே நின்ற ரோஹன், தனுஷ் இருவருமே அனன்யாவின் கலங்கிய முகத்தை பார்த்து கவலையுடன் அவள் அருகில் நெருங்கினர். அண்ணி, என்ன ஆச்சு? ஏன் உங்க முகம் வாட்டமா இருக்கு? ட்ரெஸ் எதுவும் எடுக்கலையா? உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸஸ் எதுவும் பிடிக்கலையா என்ன? வெளியே வந்துட்டீங்க என்று கவலையுடன் கேட்டான். அவனது வார்த்தைகளை கேட்ட அனன்யா லேசான ஈரமான கண்களுடன், ரோஹன், நான் அப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட மாட்டேன். உங்க அண்ணனுக்கு மாடலிங் பண்ற பொண்ணுதான் வேணும்னா நான் ஒரு நாளும் அவருடைய டேஸ்டுக்கு ஏத்த மாதிரி இருக்க மாட்டேன், மாறவும் மாட்டேன். அப்படிப்பட்ட பொண்ணுதான் வேணும்னா என்ன விட்டுடுங்க என்றாள். அனன்யாவின் பேச்சை கேட்ட பிறகுதான் தன்னை அறியாமல் அனன்யாவை மற்ற பெண்களைப் போலவே தான் கருதிவிட்டதையே ரோஹன் உணர்ந்தான். உண்மையில் தன் அண்ணனுக்கு இருக்கும் செல்வாக்கிற்கு எந்த பெண்ணும் தன் அண்ணனை கவர்வதற்கு எதையும் செய்ய தயாராக இருப்பாள் என்பது அவனுக்கு நன்றாகத் தெரியும். ஆனால் அனன்யா மற்றவர்களைப் போல அல்ல. இது அவளின் கண்ணீரை பார்த்ததுமே அவனுக்கு புரிந்துவிட்டது. அவன் உடனே தனது காதுகளை இரண்டு கைகளிலும் பிடித்து கெஞ்சும் குரலில், மன்னிச்சிருங்க அண்ணி, நான் தப்பு செஞ்சுட்டேன். ஆனா ருத்ரன் அண்ணா அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் யாரையுமே அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸ வச்சு மதிப்பிட மாட்டாரு. இது என்னோட முட்டாள்தனத்தினால நடந்தது. என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. இனி இதுக்கு மேல இந்த மாதிரி எதுவும் நடக்காது. ப்ளீஸ் நீங்க அழுவாதீங்க, தயவு செஞ்சு அழாதீங்க என்றான். ரோஹனின் கண்களில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. அனன்யா அவன் காதிலிருந்த அவனது கையை வேகமாக அகற்றிவிட்டு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, விடு, சின்ன குழந்தை மாதிரி காதுல கை வச்சுக்கிட்டு என்றாள். ரோஹன் லேசாகச் சிரித்துவிட்டு அனன்யாவின் தோளில் கை வைத்து, அப்படின்னா ஓகே, நாம ஷாப்பிங்க கண்டினியூ பண்ணலாம், நல்ல ட்ரெஸ்ஸஸா பார்த்து செலக்ட் பண்ணலாம் என்றான். ஐயோ சாமி, டேய் ரோஹன், லேடிஸ்க்கு ட்ரெஸ் செலக்ட் பண்றதை விட கஷ்டமான காரியம் எதுவுமே இல்லடா. எத்தனை வெரைட்டி, இதுல இவங்க செலக்ட் பண்றதுக்கு லேட் பண்றது தப்பே இல்ல. எக்ஸாம் கூட ஈஸின்னு தோண வச்சிரும் போல. இது ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றபடி தலையில் கை வைத்தான் தனுஷ். அதுவும் சரிதான், ஆனா இப்போதைக்கு நமக்கு வேற வழி இல்ல. அன்னிக்கு நல்லதா செலக்ட் பண்ணணும். சீக்கிரம் வா, அப்புறம் இதுல நமக்கு கொஞ்சம் அனுபவம் கிடைக்கும் என்று லேசாக சிரித்தபடி தனுஷை பார்த்து கண்ணடித்தான் ரோஹன். பிறகு இருவரும் சேர்ந்து ஒரு வழியாக துணிகளை செலக்ட் செய்தனர். அனன்யா பல ஆடைகளை ட்ரையல் செய்து வந்து ரோஹனுக்கும் தனுஷுக்கும் காட்டினாள். அனைத்து உடைகளும் அவளுக்கு மிக அழகாக இருந்தது. இறுதியில் அவள் ஒரு சிவப்பு நிற கவுனை முயற்சித்த போது ரோஹன், தனுஷ் மட்டுமல்லாமல் கடையின் வேலையாட்களும் கூட அனன்யாவின் எளிய அழகைக் கண்டு திகைத்தனர். அனன்யாவின் இந்த உடையுடன் கூடிய ஒரு புகைப்படத்தை ரகசியமாக எடுத்த ரோஹன் அதை ருத்ரனுக்கு அனுப்பினான். பின் குறிப்பாக, அண்ணா, சிவப்பு நிற தேவதைய பார்க்காம மிஸ் பண்ணிட்ட என்று எழுதி அனுப்பினான். பிறகு தேர்வு செய்த அத்தனை துணிகளையும் பேக் செய்து வீட்டிற்கு அனுப்பச் சொல்லி கொடுத்துவிட்டு அனைவரையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் ரோஹன். ஷாப்பிங் முடித்த பிறகு மூவருமாக அஜயின் ஹோட்டலுக்கு உணவு உண்ணச் சென்றனர். ருத்ரனுக்காக எப்போதும் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கும் அதே பகுதியை இப்போதும் அவர்களுக்கு வழங்கினர். அங்கு அனன்யாவின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவளுக்கு உணவை ஆர்டர் செய்துவிட்டு தங்கள் உணவையும் முடித்துக் கொண்டவர்கள் அங்கேயே ருத்ரனின் விருப்பு வெறுப்புகள் பற்றியும் அனன்யாவிற்கு தெரிவித்தனர். அண்ணா பார்க்கதான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் மாதிரி அண்ணி, ஆனா அவனோட மனசு யாருக்குமே வராது, போக போக உங்களுக்கே புரியும் பாருங்க என்று ரோஹன் சொல்ல, எங்க இருந்து போக போக புரிஞ்சுக்கிறது, அதுக்குதான் உங்க அண்ணன் ஒன் இயர் கெடு வச்சுட்டாரே என்று தனக்குள் தானே நொந்து கொண்டாள் அனன்யா. பிறகு மூவருமாக அவர்களின் அடுத்த இலக்கான பியூட்டி பார்லரை நோக்கிச் சென்றனர். அந்த மிகப்பெரிய பார்லரை பார்த்த உடனேயே அனன்யா பின் வாங்கினாள். அனன்யாவை கட்டாயப்படுத்தியே இருவரும் உள்ளே அழைத்துச் சென்றனர். உண்மையில் அனன்யாவிற்கு அவ்வளவாக மேக்கப் தேவையில்லை. ஆனால் ஒரு சிறிய மாற்றத்திற்காகவே ரோஹனும் தனுஷும் அவளை இங்கு அழைத்து வந்திருந்தனர். லேசான மேக்கப்பிற்கு பிறகு கண்ணாடியில் தன்னைத்தானே பார்த்து கொண்ட அனன்யாவால் தன்னையே அடையாளம் காண முடியவில்லை. அவளின் முகத்தின் நிறமே மாறியிருந்தது போல தெரிந்தது. தனுஷ், ரோஹன் இருவரும் அவளை வாயை திறந்து கொண்டு பார்த்தனர். அவர்களின் ரியாக்ஷனை பார்த்த அனன்யா, என்னாச்சு, நல்லா இல்லையா? நீங்க ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? நல்லா இல்லனா வாயை திறந்து சொல்லுங்க. நான் அதுக்குதான் அப்பவே சொன்னேன், எனக்கு இந்த மேக்கப் எல்லாம் வேணான்னு, கேட்டீங்களா என்று சினுங்களாக கேட்டாள் அனன்யா. உடனே ரோஹன் தன் போனை எடுத்து யாருக்கோ போன் செய்ய போனான். அதை பார்த்த அனன்யா அவசரமாக அவனை தடுத்தாள். ஏய், என்ன பண்ற என்று கேட்டாள். அட இருங்க அண்ணி, என் அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஒரு விஐபி ரூம் புக் பண்ண சொல்லிடுறேன் என்றான் ரோஹன். அவன் கை இன்னும் போனில் எதையோ டைப் செய்து கொண்டிருந்தது. ஏன் என்னாச்சு, அவருக்கு உடம்பு சரியில்லையா என்று பதட்டத்துடன் கேட்டாள் அனன்யா. ஐயோ அண்ணி, அண்ணா இப்ப நல்லாதான் இருக்கான். ஆனா ஒருவேளை நீங்க இவ்ளோ அழகா அவன் முன்னாடி போய் நின்னு அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? நாம ரிஸ்க் எடுக்க முடியாது இல்லையா? அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல இப்பவே ரூம் புக் பண்றேன் என்று சீரியஸாக ரோஹன் சொல்ல அனன்யாவிற்கு அவன் என்ன சொல்ல வருகிறான் என்றே புரியவில்லை. அதை பார்த்த தனுஷ், ஐயோ அண்ணி, அவன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, அவன் இப்படித்தான் முட்டாள்தனமா ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பான். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அதத்தான் அவன் அப்படி சொல்றான் என்றான். யாரு, நான் முட்டாள்தனமா பேசுறேனா? அப்ப வெயிட் பண்ணு, அஜய் அண்ணாவை வர சொல்லுவோம். அவர் வந்து யாரு லைலா மஜ்னு ஆக்டிங் குடுக்கறாங்கன்னு சொல்லுவாரு என்றபடி அஜயின் எண்ணை டயல் செய்ய தனுஷின் முகம் வெளிறிப் போனது. அவன் உடனே ரோஹனுடைய போனை பிடுங்கிக் கொண்டு, என் செல்லக்குட்டி இல்ல, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படலாமா என்று அவனை சமாதானப்படுத்தினான். ஆனால் ரோஹன் தனுஷை இன்னும் முறைத்துக் கொண்டுதான் இருந்தான். இவர்களின் பேச்சைக் கேட்ட அனன்யா, லைலா மஜ்னுவா, என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே என்று கேட்டாள். உடனே ரோஹன் துள்ளி குதித்தபடி, அண்ணி அது என்னன்னு நான் சொல்றேன், அது என்னன்னா என்று அவன் பேச வர அவன் பின்னால் இருந்த தனுஷ் அவன் வாயை மூடிக்கொண்டு, அண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் சும்மா சொல்றான், நீங்க அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க என்றாள். உடனே ரோஹன் அவன் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு, அண்ணி அவன் பொய் சொல்றான், நான் சொல்றத கேளுங்க என்று சொல்ல தனுஷ் அவனை துரத்தினான். இருவரும் டாம் அண்ட் ஜெரி போல வேகமாக ஓடி மாற்றி மாற்றி துரத்திக் கொள்ள அவர்களை சிரித்தபடி பின் தொடர்ந்த அனன்யா சற்று உரத்த குரலில், ஏ இப்ப ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்த போறீங்களா இல்லையா? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, வீட்டுக்கு போகணும் என்று அனன்யா சொன்னதும் இருவரும் நல்ல பிள்ளைகள் போல அமைதியாகி தலையை மட்டும் அசைத்தார்கள். பின்னர் மூவரும் வீட்டிற்கு புறப்பட்டனர். உண்மையில் ரோஹன், தனுஷ் இருவருமே அவளின் மனதை புரிந்து கொண்டு அவளை வசதியாக உணர வைத்தனர். அவளது மகிழ்ச்சி ஒன்றே தங்களின் குறிக்கோள் என்பது போல இருவரும் நடந்து கொள்ள அனன்யாவும் அவர்கள் இருவருடனும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். இருவரையுமே அவளின் மனதிற்கு மிகவும் நெருக்கமான தோழர்களாக நினைக்க ஆரம்பித்தாள். இந்த புது நட்பின் சந்தோஷம் எப்போதும் நீடிக்க வேண்டும் என நினைத்தாள். ஆனால் இது அனைத்துமே சிறிது காலத்திற்கு மட்டும்தான் என்பதை ஏனோ அவள் அந்த நொடி மறந்துவிட்டாள்.
எபிசோட் ஆறு. வீட்டில் ரோஹனின் குறும்பில் அனன்யா சந்தோஷமாக சிரித்துக் கொண்டிருக்க, லண்டனில் ருத்ரன் ஒவ்வொரு நிமிடத்தையும் பிஸியாக கழித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு தொடர்ச்சியாக பிசினஸ் மீட்டிங் இருந்தது. அவனுக்கென இருக்கும் ஒரே குறிக்கோள் வேலை, வேலை, வேலை மட்டும்தான். ஒரு மீட்டிங் முடிந்தால் அடுத்த மீட்டிங் என ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்காமல் லேப்டாப்பில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான். இப்படியே அவனது ஒவ்வொரு நிமிடமும் நகர தனது போனை கூட அவன் எடுத்து பார்க்கவில்லை. யாருக்கோ போன் செய்ய எதேச்சையாக தனது போனை அவன் எடுத்த போதுதான் ரோஹன் அனுப்பிய மெசேஜ் அவன் கண்ணில் பட்டது. ஆபீஸில் எந்த டாக்குமெண்டிலாவது ஏதேனும் சந்தேகமா? அதை கேட்கத்தான் மெசேஜ் அனுப்பினானா? இவனை வச்சுக்கிட்டு ஒரு நாளாவது வேற வேலைய பார்க்க முடியுதா என்று ரோஹனை மனதில் திட்டியபடிதான் அந்த மெசேஜை ஓபன் செய்தான் ருத்ரன். ஆனால் அந்த மெசேஜுடன் வந்த போட்டோவை பார்த்தவுடன் அவன் கண்கள் அப்படியே நிலைக்குத்தி நின்றது. அவனது கண்களை அந்த போட்டோவிலிருந்து அவனால் அகற்ற முடியவில்லை. செய்து கொண்டிருந்த வேலையை மறந்தவனாய் அந்த போட்டோவையே பார்த்துக் கொண்டிருந்தான். எவ்வளவு நேரம் அந்த போட்டோவில் தொலைந்து போனான் என்று அவனுக்கே தெரியவில்லை. பிறகு சட்டென்று சுய நினைவுக்கு வந்தவன் அந்த போனை பெட் மேலேயே வைத்துவிட்டு பாக்கெட்டிலிருந்து சிகரெட்டை எடுத்துக்கொண்டு வேகமாக பால்கனிக்குச் சென்றான். சிகரெட்டை பற்ற வைத்து ஆழமாக புகையை இழுத்துவிட ஆரம்பித்தான். வெளியில் எவ்வளவு அமைதியாகத் தெரிந்தானோ அதே அளவு உள்ளுக்குள் அமைதியற்றவனாக இருந்தான். அதே நாள் மெல்லக் கரைந்து அடுத்தடுத்த நாட்கள் ஓட ஆரம்பித்தது. ருத்ரன் தன் மனதில் எழும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு தன் வேலையில் மும்முரமாக முயன்றான். ஆனால் ருத்ரனை அப்படி அங்கு நிம்மதியாக வாழவிட யாரும் விரும்பவில்லை. அதனாலேயே தினமும் புது புது போட்டோவாக அவனுக்கு அனுப்பி அவனை வெறுப்பேற்றிக் கொண்டிருந்தனர். ஆனால் அந்த போட்டோக்களில் எதிலும் அனன்யாவின் முகமில்லை. அதில் மட்டும் அனைவருமே மிகவும் கவனமாக இருந்தனர். சில சமயம் அனன்யாவின் கைகளால் செய்யப்பட்ட உணவை ரசித்து ருசிக்கும் போட்டோக்களை மாற்றி மாற்றி அனுப்புவார்கள். சில சமயங்களில் அனைவரும் ஒன்றாக இரவை ரசித்து மகிழ்வுடன் விளையாடும் போட்டோக்களை அனுப்புவார்கள். சில சமயங்களில் காலையில் அனன்யாவுடன் அனைவரும் இணைந்து யோகா செய்யும் போட்டோக்களை அனுப்புவார்கள். அந்த ஒவ்வொரு புகைப்படத்திலும் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர் என்பதை அவனுக்கு தெரியப்படுத்த விரும்பினர். எல்லா போட்டோக்களிலுமே அனன்யாவின் சில பிம்பங்கள் இருக்கும். ஆனால் எந்த போட்டோவிலும் அவள் முகம் மட்டும் காட்டப்படவில்லை. இது எல்லாம் வேண்டுமென்றே தன்னை வெறுப்பேற்ற நடக்கிறது என புரிந்து கொண்ட ருத்ரன் மிகவும் எரிச்சல் அடைந்தான். இப்படியே ஒரு வாரம் கழிந்தது.
அனன்யா வீட்டில் உள்ள அனைவருடனும் நன்றாகப் பழகினாள். எல்லோரும் அவளை அன்புடனும் அக்கறையுடனும் நடத்தினார்கள். அவள் இங்கு புதியவளென்றோ தெரியாதவளென்றோ அவளை யாரும் உணரவிடவில்லை. அனைவரும் அவளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். ருத்ரனின் அப்பா ஆகாஷ் மட்டும் எதுவும் பேசவில்லை. அவர் இருபத்தைந்து வருடங்களுக்குப் பிறகு தன் வீட்டில் நடக்கும் காரியங்களை அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரு காலத்தில் அவரின் அன்பு மனைவி, இந்த குடும்பத்தின் தலைவி கௌசல்யாவின் சிரிப்பு எதிரொலித்த இடத்தில் இப்போது அனன்யாவின் சிரிப்பு அங்கு எதிரொலிக்க ஆரம்பித்திருந்தது. அவர் நடப்பதையெல்லாம் விலகி நின்று பார்த்துக் கொண்டிருந்தார். அவரால் எதையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, விலக்கித் தள்ளவும் முடியவில்லை. அவர் கிட்டத்தட்ட மர்ம மனிதராகத்தான் அனன்யாவிற்குத் தோன்றினார். அவள் மெல்ல மெல்ல அந்த வீட்டில் செட்டிலாக ஆரம்பித்திருந்தாள். ஆனால் அந்த வீட்டில் அவள் யார் என காட்டும் நேரமும் வந்தது. அந்த மாளிகையின் பெரிய கதவு இரவு சுமார் பதினோரு மணிக்கு திறக்கப்பட்டது. மேலும் இரண்டு கருப்பு விலை உயர்ந்த கார்கள் உள்ளே நுழைந்தன. ஒரு பாடிகார்டு முன்னால் சென்று ஒரு காரின் கதவை திறக்க, ருத்ரன் வேறு காரிலிருந்து இறுக்கமான முகத்துடன் வெளியே வந்து எதுவும் பேசாமல் உள்ளே நடந்தான். வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் அவரவர் அறைகளில் இருந்தனர். ருத்ரன் இன்று வீடு திரும்புவான் என்று யாருக்கும் தெரியாது. அனன்யாவிடமும் கூட அது சொல்லப்படவில்லை. உண்மையில் ஒரு பிசாசுடன் இங்கு தான் வாழ வந்ததையே அவள் எப்படியாவது மறக்க நினைத்தாள். ருத்ரன் தன் அறையை நோக்கி அமைதியாக அடியெடுத்து வைத்து மெதுவாக கதவைத் திறந்து உள்ளே வந்தான். உள்ளே எங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. ஒரு சிறிய இரவு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அதுவும் அவனது படுக்கைக்கு அருகில் எரிந்து கொண்டிருந்தது. ருத்ரன் அறைக்குள் நுழைந்த உடனேயே எல்லா பக்கங்களிலிருந்தும் ஒரு புதிய நறுமணம் அவனைச் சூழ்ந்தது. இதை உணர்ந்த அவனின் புருவம் சற்று உயர்ந்தது. அவனுடைய கூர்மையான கண்கள் தன் படுக்கையில் நிம்மதியாக உறங்கும் அனன்யாவை நோக்கிச் சென்றன. அவளை பார்த்தபடியே தன் அடிகளை நகர்த்தினான். அவளை பார்க்க பார்க்க அவன் தனக்குள் சற்று நிதானமாக உணர்ந்தான். மெல்ல தன் கோட், டை, கைபட்டன் என தளர்த்தியபடி அனன்யாவை நெருங்கினான். அங்கு அனன்யா மிகவும் சுகமாக எந்த கவலையும் இல்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். அதைக் கண்ட ருத்ரனுக்கு உள்ளுக்குள் லேசாக எரிச்சலாக இருந்தது. என்ன தினம் தூங்க விடாம கஷ்டப்படுத்திட்டு நீ மட்டும் இங்க நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்பியா? நான் அதுக்கு உன்னை எப்படி அலோ பண்ணுவேன்னு நினைச்ச என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவனின் முகத்தில் பேய்ச்சிரிப்பு ஒன்று உருவானது. உடனே சற்றும் தாமதிக்காமல் அவள் சுற்றியிருந்த போர்வையை கழற்றி தரையில் வீசினான். ஆனால் அனன்யாவின் உடலில் இருந்து போர்வையை பிரித்தவுடன் அவன் ஒரு கணம் உறைந்து சிலையாகிப் போனான். அவனது இதயத் துடிப்பு அதிகரித்தது. அனன்யா ஒரு குட்டை நைட்டியில் அழகாக உறங்கிக் கொண்டிருந்தாள். உறக்கத்தில் அவளது நைட்டி அவள் முழங்கால்களுக்கு சற்று மேலே இருந்தது. தூக்கத்தில் தெரிந்த அவள் தொடைகளையும் சிவந்த கால்களையும் கண்ட ருத்ரன் எச்சில் விழுங்கினான். தன்னையறியாமல் அனன்யாவை நோக்கி ஈர்க்கப்பட்டான். அவன் காதுகள் தானாக சிவந்து கொண்டிருந்தன. அவன் பார்வை அவளது கால்கள், இடுப்பு, மார்பு, கழுத்து, அவளது இளஞ்சிவப்பு உதடுகள் என ஒவ்வொன்றையாக தழுவிக் கொண்டிருந்தது. அவளது அப்பாவி முகத்தை பார்க்க பார்க்க அவன் தனக்குள் ஒருவித வெப்பத்தை உணர ஆரம்பித்தான். அவளை பார்த்தாலே அவன் தன்னை இழந்து கொண்டிருந்தான். அவளுக்கான ஆசை அவனது இதயத்தை தட்டத் தொடங்கியது. ஆனால் அவன் தனது மனதில் உருவாகும் கற்பனையை சட்டென நிறுத்தி தனக்குள் அனன்யா மீது கோபத்தையும் வெறுப்பையும் தூண்ட முயற்சித்தான். இல்ல, நான் என் மனசை விடக்கூடாது, அவ மனசுக்குள்ள இன்னொருத்தன் இருக்கான் என்று தனக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டான். ஆனால் அதுவும் அவன் மனதை காயப்படுத்தத்தான் செய்தது. பெருமூச்சு விட்டவன் வேகமாக குனிந்து அனன்யாவை மெல்ல தன் கைகளில் தூக்கிக் கொண்டான். அவள் முகத்தை ஒரு முறை கோபமாக பார்த்துவிட்டு அவளை வேகமாக பால்கனிக்கு அழைத்து வந்தான். அனன்யா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததால் அவளுக்கு என்ன நடக்கிறது என்பதே தெரியவில்லை. ருத்ரன் அனன்யாவை பால்கனிக்கு அழைத்து வந்து அங்கிருந்த நான்கு அடி புல்லின் மீது தூக்கி வீசினான். திடீரெனத் தோன்றிய வலியில் தூக்கத்தில் கூச்சலிட்டாள் அனன்யா. அவள் வேகமாக கண்களைத் திறந்து தன் இடுப்பை தடவியபடி சுற்றிப் பார்த்தாள். நான் எப்படி இங்க வந்தேன்? கட்டில்ல தானே தூங்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பால்கனியில விழுந்து கிடக்க. எவன்டா அவன் வீட்டுக்குள்ள திருட வந்துட்டானா என்று யோசித்தபடி வீட்டை பார்த்து நிமிர்ந்தவளின் கண்களில் இரண்டு நீண்ட கால்கள் விழுந்தன. அனன்யா குழப்பமான முகத்துடன் அண்ணாந்து பார்த்தாள். அங்கே ருத்ரன் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். அவனைக் கண்ட அனன்யாவிற்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ருத்ரன் திடீரென்று வருவான், அதுவும் இந்த இரவு நேரத்தில் வருவான் என்று அனன்யா நினைத்தே பார்க்கவில்லை. ஆனால் ருத்ரன் ஏன் அவளை இப்படி பால்கனிக்கு அழைத்து வந்து வீசினான் என்று யோசித்தவள் அவனையே பார்க்க ஆரம்பித்தாள். அனன்யா எதுவும் பேச முயல்வதற்குள் அவளை விழுங்கும் கண்களால் பார்த்துக் கொண்டிருந்த ருத்ரன் பேச ஆரம்பித்தான். நம்ம கல்யாணத்தப்ப நான் போட்ட ரூல்ஸ நான் உனக்கு திரும்பவும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தணும் போல இருக்கே, ம் என்றான். இங்க பாருங்க, வீணா பிரச்சனை பண்ணாதீங்க. நான் அக்ரிமெண்ட்க்கு எதிரா எதுவுமே செய்யலையே என்றாள் அனன்யா. அப்படியா?
என்ற ருத்ரன் கூர்மையான கண்களுடன் அனன்யாவின் அருகில் செல்ல அவன் நெருங்குவதைக் கண்ட அனன்யா தன்னை அறியாமல் பயத்தில் பின்வாங்கத் தொடங்கினாள். அவள் முதுகு பால்கனி சுவரில் மோத அப்படியே அமர்ந்து விட்டாள். ஆனால் அவளை நோக்கி குனிந்த ருத்ரன் அவளின் இரு புறமும் தன் இரு கைகளையும் பதித்து, நான் உன்னை என் ஒய்ஃபா மாற ட்ரை பண்ணாதேன்னு சொன்னேனா இல்லையா? அப்புறம் நான் இல்லாத நேரத்துல என் பெட்ல என்ன பண்ணிட்டு இருக்க? என் பொருட்களை தொடுறதுக்கும் யூஸ் பண்றதுக்கும் உனக்கு எவ்ளோ தைரியம் இருக்கணும்? உனக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாம் புரியுதா, இல்ல திமிர்ல இதெல்லாம் செய்றியா என்று ருத்ரன் கடித்த பற்களுக்கிடையே சொல்ல அனன்யா நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவன் அவளுக்கு மிகவும் நெருக்கத்தில் இருந்தான். இந்த நெருக்கம் அனன்யாவிற்கு சற்று சங்கடத்தை தந்தது. அவள் எதுவும் பேச முயல்வதற்குள் ருத்ரன் மீண்டும் கோபமாக அவள் கண்களை பார்த்தபடி, ஏன் பொருளை ஏன் அனுமதி இல்லாம நீ யூஸ் பண்ண இல்லையா? அதுக்கு உனக்கு தண்டனை வேணாமா? இன்னைக்கு இந்த குளிர்ல நீ இங்கேயே தூங்குற, இதுதான் உனக்கு நான் தர தண்டனை. நான் திரும்ப உனக்கு எச்சரிக்கை பண்றேன். என்கிட்ட இருந்தும் என்னோட விஷயத்துல இருந்தும் விலகியே இரு. என்கிட்ட நெருங்கவோ என்னோட ஒய்ஃபா மாறவோ ட்ரை பண்ணாத. ஏன்னா அதுக்கான தகுதி உனக்கு கிடையாது. நீ தகுதியானவன்னும் எனக்கு தோணல என்று கூறிவிட்டு அனன்யாவை அங்கேயே விட்டுவிட்டு உள்ளே சென்றவன் பால்கனி கதவை பூட்டிக் கொண்டான். அனன்யா பால்கனி சுவரில் சாய்ந்து ஒரு சிலை போல அமர்ந்திருந்தாள். ருத்ரன் பால்கனி கதவை மூடியதும் தான் அவள் சுய நினைவுக்கே வந்தாள். ருத்ரன் அங்கிருந்து வெளியேறிய பிறகு அனன்யா தன் நிலையை பார்த்துவிட்டு அவளைச் சுற்றி பார்த்தாள். வெளியில் குளிர் அதிகமாக இருந்தது. மேலும் அனன்யாவின் உடை அந்த குளிருக்குப் போதவில்லை. சோகமான கண்களுடன் கதவை நோக்கி பார்த்தாள். ஆமா, நான் தகுதியானவ இல்லதான். ருத்ரன் சொன்னது சரிதான். நான் தகுதி இல்லாதவ. நான் யாருக்கும் மனைவியா வர தகுதி இல்லாதவ. ஆனா ஒருத்தரோட மனைவியா இருக்க என்ன தகுதி வேணும்னு யாரும் கண்டுபிடிக்கலையே, யாருமே என்கிட்ட சொல்லலையே. ஐயோ அனன்யா, என்ன உளறிட்டு இருக்க? இப்போ உனக்கு என்ன வேணும்? அவனுக்கு மனைவியாக என்ன தகுதி வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? உன் நிலை என்னன்னு மறந்துட்டியா? இது கிட்டத்தட்ட கான்ட்ராக்ட் கல்யாணம் மாதிரிதான். ஒரு வருஷத்துல பிரிஞ்சாகணும். இந்த கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் மறந்துட்டியா? சந்தோஷம் உன் வாழ்க்கையிலிருந்து மறைஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நீ எப்படி மறந்த? என் வாழ்க்கையில நான் எதை விரும்பினாலும் எனக்கு அது கிடைக்க போறது கிடையாது. நல்ல வேளை அவன் எனக்கு அதை ஞாபகப்படுத்தினான் என்று நினைத்தவள், கவலைப்படாத, நான் உன் மனைவியா மாறவே மாட்டேன் என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். ஆனால் இதைச் சொல்லும்போதே அவளின் தொண்டை அடைத்தது. அந்த பால்கனியின் ஒரு மூலைக்கு நகர்ந்தவள் முழங்காலில் சுருண்டு அழ ஆரம்பித்தாள். இன்று ருத்ரன் கோபத்தில் அவனை அறியாமல் விட்ட வார்த்தைகள் அனன்யாவை அவளின் கடந்த கால வலியை உணர வைத்தது. அவள் சில நாட்களாக மறந்திருந்த பல வலிகள் அவளின் நினைவில் மீண்டும் தோன்றி அவளை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தது. அறைக்கு உள்ளே இருந்த ருத்ரன் வாஷ்ரூமில் ஃப்ரெஷ்ஷான பிறகு வெளியே வந்து பெட்டை பார்த்தான். அங்கு அனன்யா படுத்திருப்பது போலவே உணர்வு தோன்ற சோஃபாவில் சென்று படுத்துக் கொண்டான். மேலும் அந்த படுக்கையில் அனன்யாவின் வாசனை இருக்கும் உணர்வும் அவனுக்குத் தோன்றியது. அது அவனை மிகவும் அமைதியற்றவனாக மாற்றியது. அவன் கோபத்தில் அனன்யாவிடம் ஏதேதோ பேசிவிட்டான். ஆனால் இப்போது அதையெல்லாம் நினைத்தவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அவன் மனம் வலித்தது. அவனையும் மீறி அவனது கவனம் அடிக்கடி பால்கனியை நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. மிகவும் சிரமப்பட்டு பால்கனி கதவை திறக்காமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். அனன்யா குளிராலும் பழைய வலிகளாலும் தூங்காமல் இருக்க, ருத்ரனோ அமைதியின்மையால் இரவை விழித்தபடி கழித்தான். நீண்ட நேரம் உருண்டவன் விடியும் பொழுதில் அதற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாமல் அந்த படுக்கையில் சென்று படுத்துக் கொண்டான். அவன் எண்ணியது போலவே அங்கே அனன்யாவின் நறுமணம் அவனுக்கு மயக்கம் தந்தது. அவனுடைய அலைப்பாயும் மனது அந்த வாசனையில் அமைதி அடைந்தது. அந்த நிம்மதியில் கண்கள் சுழற்ற உடனடியாக உறங்கிப் போனான். அழுதபடி சிறிது நேரம் தூங்கிய அனன்யா காலை வெளிச்சத்தில் கண் விழித்தாள். பால்கனியிலேயே உறங்கியதை பார்த்தவள் கண்களை தேய்த்துக் கொண்டு எழப்போனாள். அப்போதுதான் இடுப்பிலும் முதுகிலும் கடுமையான வலியை உணர்ந்தாள். தன் உதடுகளை பற்களால் கடித்து வலியை தாங்க முயன்று எப்படியோ தட்டுத் தடுமாறி எழுந்து கதவருகில் வந்தாள். கதவு திறந்தேதானிருந்தது. இரவே ருத்ரன் திறந்து விட்டிருந்தான். அனன்யா உள்ளே வந்ததும் அவள் கண்கள் படுக்கையில் படுத்திருக்கும் ருத்ரனை நோக்கிச் சென்றது. ஆனால் அவள் உடனடியாக அவனிடமிருந்து தன் கண்களை திருப்பிக் கொண்டு ரெஸ்ட் ரூமை நோக்கி நகர்ந்தாள். வெந்நீரில் குளித்தது முதுகு மற்றும் இடுப்பு வலியிலிருந்து சிறிது நிவாரணம் அளித்தது போல இருந்தது. அவள் தன் உடைகளை அணிந்து கொண்டு அறைக்குள் வந்து கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தாள். அவள் முகமே வெளிறிப் போயிருந்தது. மீண்டும் அவளை அறியாமல் சில துளி கண்ணீர் அவள் முகத்தில் உருண்டோடியது. ஆனால் அவள் அதை அவசரமாக துடைத்துவிட்டு போலியான புன்னகையை அணிந்து கொண்டு தயாராக ஆரம்பித்தாள். இன்று அனன்யா ஸ்கை ப்ளூ நிற புடவையை அணிந்திருந்தாள். கையில் அழகிய வளையல், கழுத்தில் ருத்ரன் கட்டிய தாலி. இதுவே அவளை அழகாகக் காட்ட உதடுகளில் லேசான உதட்டுச் சாயத்தையும் பூசிக்கொண்டாள். மேலும் நெற்றியிலும் ருத்ரன் கட்டிய தாலியிலும் குங்குமம் வைத்துக் கொண்டாள். அவ்வளவுதான் அவளது மேக்கப். இந்த எளிய ஒப்பனையே அனன்யாவின் அழகை அதிகப்படுத்தி அவளை தேவதை போல காட்டியது. படுக்கையில் படுத்திருந்த ருத்ரன் மெல்ல கண்விழிக்க அனன்யா தேவதையாகத் தயாராகிக் கொண்டிருந்தாள். அவளின் எளிய அழகில் மீண்டும் தொலைந்து போனான் ருத்ரன். அவன் இதயம் மீண்டும் அனன்யாவிற்காக பலமாகத் துடிக்க ஆரம்பித்தது.
அவன் விரும்பினாலும் அவளை அவனால் வெறுக்க முடியவில்லை. அவன் விலகிச் செல்ல முயன்றான். ஆனால் மாறாக அவளை நோக்கி பல மடங்கு வேகத்துடன் இழுக்கப்பட்டான். அனன்யா தயாராகி ருத்ரனை பார்க்காமலேயே அறையை விட்டு வெளியேறினாள். ருத்ரன் அவளது கண்ணீரையும் அத்துடன் அவள் உருவாக்கிய போலி புன்னகையையும் பார்த்தான். அது அவனுக்குள் ஒரு வலியைத் தந்தது. அவளுக்காக ஏங்கிய மனதை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனின் தவிப்பை அறியாத அனன்யா மனம் முழுக்க வேதனையோடு அந்த அறையிலிருந்து வெளியேறினாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.